அனைவருக்கும் வணக்கம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி இது. அது கட் ஆயிடுச்சு. அதாவது கிராமத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, பொண்ணு ஆம்பளை புள்ள அருகம்புல்லு மாதிரி, பொம்பளை புள்ள கோரப்புல்லு மாதிரி அப்படிம்பாங்க. கோரப்புல்லுனா அதில் ஒரு கிழங்கு இருக்கும். உங்களுக்கு தெரியும். கிழங்கு இருக்கும் கீழே. அந்த மாதிரி அந்த கோரப்புல்லு வந்து வேகமாக வளரும். அருகம்புல் வந்து மெதுவாக வளரும். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளரும். அதை அப்படி உதாரணம் சொல்லுவாங்க. சில ஊர்களில் சொல்லுவாங்க, அது இந்த பீர்க்கங்கொடி மாதிரி வேகமாக வளரும் அப்படின்னு. அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து பொண்ணு வந்து ரொம்ப சீக்கிரம் வளருது. அதாவது இப்போ தான் 10வது, அப்புறம் 15 ஆகிடுது, 17 ஆகிடுது. 18 17 வயசு லவ் பண்ணி 18 வயசு. சில அம்மா அப்பாக்கள் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுக்கிட்டு பேசுகிற வீடியோலாம் பார்த்துருக்கேன். இல்லை என் பொண்ணுக்கு இன்னும் 18 வயசு ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த புள்ள சொல்லுது, எனக்கு 18 வயசு ஆகிடுச்சு. எப்போ 18 வயசு ஆச்சு? போன வாரம். அதாவது இந்த மாதிரி வந்து இந்த 18 வயசு அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. புரியுதுங்களா? அந்த பையனுக்கும் ஒரு அறிவு கிடையாது. நம்ம எப்படி 18 வயசு, அவன் வந்து கிளாஸ்மேட்டாக கூட இருப்பான். இல்லை ஒரு கொஞ்சம் அவன் ஸ்கூல் முடித்த ஒரு பையனாக கூட இருப்பான். அவனுக்கும் ஒரு தெளிவு கிடையாது. அதாவது காதல் திருமணம் அப்படிங்கிறது நாமளே எடுக்கிற முடிவுங்கிறதுனால நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ அம்மா அப்பா வந்து அரேஞ்ச்டு மேரேஜ் பார்க்குறாங்கன்னா வீட்டை பார்ப்பாங்க, சொத்து இருக்கான்னு பார்ப்பாங்க, அவங்களோட சொந்தக்காரங்களாம் நல்லவங்களான்னு பார்ப்பாங்க. அதாவது ஒரு பெரிய குடும்பமாக இருக்கா இல்லையா, ஏன்னா ஒரு 3-4 பிள்ளைங்கன்னா ஒத்துக்குவாங்க. பெரிய குடும்பமாக இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து சொந்தக்காரங்களாம் எப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு குடும்பமாக, இல்லை சிலருக்கு வந்து அரசியல்வாதி குடும்பம்னா பிடிக்காது. எனக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து அரசியல்வாதி குடும்பத்தில் பொண்ணு கேட்டப்போ நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து திமுககாரங்க. எங்கள் அப்பாவும் திமுக சப்போர்ட்ரு. பட் எனக்கு பிடிக்கல. எனக்கு அரசியல்வாதியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது அது சம்மந்தப்பட்ட குடும்பம், எலெக்ஷன்லாம் நிற்கிற மாதிரி அவங்களுக்கு பழக்கம் இருக்குது. அப்போது அப்புறம் வந்து நிறைய நிலம் இருக்குது, ஆனால் நிறையா பிள்ளைங்க இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அம்மா அப்பா யோசித்து முடிவு பண்ணுவாங்க. நம்ம வந்து கண்ணை கட்டிக்கிட்டு காட்டில் விட்ட மாதிரி நான் எதுவுமே பார்க்க மாட்டேன். சினிமாவில் வர்ற சினிமா காதல் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன்னா வந்து அது ஒரு 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். டேரக்டருக்கு சம்பளம் கிடைக்கும், நடிகர்களுக்கு சம்பளம் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து நிஜ காதலில் போய் மாட்டிக்கிறப்போ நம்மளுக்கு வந்து கண்ணீர் தான் கிடைக்கும். நம்ம வந்து வீட்டை பார்க்குறதில்ல, குடும்பத்தை பார்க்குறதில்ல. நம்ம அந்த பையனுடைய குணம், அந்த பையனுடைய குணம் என்ன, அந்த பையன் வந்து என்ன வேலைக்கு போகிறான், அந்த வேலை குணம் ரெண்டு மட்டும்தான் நான் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? ஆனால் வந்து அந்த ரெண்டை மட்டுமே பார்த்துட்டு அதுலேயே கூட உருப்படி இல்லாத ஆளுங்களா இருக்குது. ஒரு உருப்படியாக வேலைக்கு போகிறது கிடையாது, நல்ல குணம் கிடையாது. அதுலேயும் வந்து போய் ஒரு 18 வயசில் சின்ன வயசில் போய் எங்கிட்ட மாட்டிக்கிட்டிங்கன்னா டைவர்ஸ் பண்ணுறது கஷ்டம், 2வது கல்யாணம் பண்ணுறது கஷ்டம். அந்த கல்யாணமாகி ஒரே வருஷத்தில் குழந்த பிறந்தது, அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு மறுபடியும் கல்யாணம் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது. அதாவது எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரே கல்யாணத்தில் இருந்தால் ஹவுஸ் ஒய்ஃபாக கூட இருந்துடலாம். பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சா தான் 2வது கல்யாணத்துக்கே போக முடியும். ஏன்னா நம்ம குழந்தைக்கு நம்ம தான் சம்பாதிக்கணும். எவ்வளோ சிக்கல். இப்போ இந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து இந்த காதலை வந்து பிரச்சனைக்குரிய விஷயமாக்கி, அம்மா அப்பா அதை விட பெரிய பிரச்சனையாக்கி, சரி இந்த பையன் நல்ல பையன், அதாவது நம்ம வந்து பொருளாதார பிரச்சனையோட ஒரே ஜாதியில் இருந்தாலே ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. சரிங்களா? இப்போ அவன் இப்போ பணக்காரனாக இருக்கானா இல்லையா, அதுதான் அவங்களோட பேச்சு. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திடீர்னு வந்து ஒருத்தர் பணக்காரராக முடியாது. ஒரு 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 பெரிய வீடு கட்டணும்னா ஒரு தலைமுறையே செலவு பண்ணி அந்த ஒரு வீட்டை கட்ட வேண்டியிருக்கு. அதனால் நிறைய யோசிக்கிறாங்க அம்மா அப்பா. பெண்கள் வந்து நான் அப்படி, அதாவது ஒரு பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பெண்ணு வந்து தெளிவாக இருக்காளா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தெளிவு இல்லாமல் போயிட்டு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஃபேமிலி பேக்ரவுண்டு தெரியாமல் ஒரு சினிமாத்தனமாக யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு கண்ணீர் தான் மிஞ்சும். ஒரு ஒரு சோகமான இல்லை பிரச்சனைக்குரிய ஒரு சூழ்நிலையில் போய் மாட்டிக்குவோம். சரிங்களா? அதனால் பொண்ணுங்க வந்து இப்போ 18 வயசு வந்து 21 ஆயிடுச்சு. 21ங்கிறது பரவாயில்ல. 20 இப்போ நான் 21 வயசுல இருக்கப்போ எனக்கு கல்யாணத்துக்கு முடிவெடுக்கிற தன்மையே கிடையாது. ஆனால் வேணான்னு சொல்கிறதுக்கு மட்டும் எனக்கு தோணுச்சு. 20 வயசில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்தப்போ, இல்லை எனக்கு அதாவது வந்து மொத்தமாக 2 பேர் தான் பார்த்துட்டு போனாங்கன்னு அதுக்கப்புறம் நான் வேணான்ட்டேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாதுமா, நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னாங்க எங்கள் அம்மா அப்பா. அப்போ எங்கள் அப்பா இருந்தார். நான் சொன்னேன், எனக்கு தான் ஒன்றும் தெரியாது, சின்ன பிள்ளைன்றீங்க, அப்புறம் எதுக்கு எனக்கு கல்யாணம் அப்படின்ட்டு. அப்புறம் சில வருஷம் நான் தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் படிக்க முயற்சி பண்ணேன். அப்போ படிக்க முயற்சி பண்ணுறப்போ நான் என்ன நினச்சேன்னா, அப்போவும் வந்து எனக்கு காதல் வயப்படுறதெல்லாம் தெரியாது. யோசித்து பாருங்கள். ஒரு 10th படிக்கிறப்போ நான் பஸ்ஸில் நான் பார்த்த ஒரு பையன் 20 வயசில் வந்து பொண்ணு கேட்குறாரு. 10த்துனா 15 வயசு, 20 வயசுனா எத்தனை? 5 வருஷம் கழித்து கேட்குறாரு. அப்போ கூட அதான் சினிமாத்தனமாக இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க. பார்த்தியா நம்மளை 10th படிக்கிறோம் பஸ்ஸில் பார்த்தாராமா, அது யார் என்னன்னு தெரிஞ்சு ஆசைப்பட்டு நான் கல்யாணம் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது. பட் நாம் வந்து நான் என்ன நினச்சேன்னா, என்னை வந்து டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கணும். அப்படி யார் படிக்க வைக்கிறாங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஏன்னா எனக்கு வந்து வேலை ரொம்ப முக்கியம்.
2 வருஷம் படிப்பு. அது வந்து டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி. அந்த பிரைமரி ஸ்கூலில் கிளாஸ் எடுக்கிறது. அப்படி நான் அதுவும் கிடைக்கல. கிடைக்கல. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு மாச சம்பளம் வாங்குற ஒருத்தரா இருக்கணும். நான் வந்து விவசாயம் பண்ணுறேன். நான் வந்து அப்போ எனக்கு ஒரு தைரியம் வந்தது. ஒரு 10 மாட்டை வந்து வீட்டிலேயே கட்டி, அது ஒரு 10 மாடோ ஒரு 5 மாடோ கட்டி வச்சு தீனி கொண்டு வந்து போடுறது, சாணி அள்ளுறது, தண்ணி போடுறது. அது அது எனக்கு வந்து மாடு வளர்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ நம்ம மாடு வளர்த்து பாலுக்கு விற்கலாம். அதாவது பால் விற்கிறேன், நம்ம போய் விற்கிறதில்ல, ஒரு பால் வருமானம் வரும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கும் சரிப்பட்டு வரல. அதாவது நான் என்ன நினச்சேன்னா, எங்கள் அம்மா அப்பா 2 பேருமே விவசாயம் பண்ணுறவங்க. ஏதாவது தோட்டத்தில் விவசாயம் நஷ்டமாயிடுச்சுன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த ஸ்கூல் பொருளெல்லாம் வாங்குறதுக்கு ஃபீஸ் கட்டுறது அந்த டைமில் தான் காசு இருக்காது. மற்ற நேரத்துலலாம் காசு இருக்கும். அதை போய் பேங்க்கில் போட்டு வச்சு சேர்த்து வைக்க மாட்டாங்க. யாருக்காவது கடன் கொடுப்பாங்க. ஆனால் ஜூன் மாதம் ஆனால் கரெக்டாக பிரச்சனை வரும். பொருள் வாங்குறதுக்குள்ளே, அதாவது இவர் ஒரு பக்கம் கடன் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் போய் கடன் வாங்குவார். வித்தியாசமான அப்பா. அப்போ வந்து என்ன சொல்ல வந்தேன், அந்த சூழ்நிலை எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வேலைக்கு போகணும். ஒன்று நான் வேலைக்கு போகணும், எங்கள் வீட்டுக்காரர் விவசாயம் பண்ணட்டும், இல்லை அவர் வந்து வேலைக்கு போகட்டும், நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுவும் நடக்கலை. நான் ரொம்ப கடுப்பாகி அதுக்கப்புறம் தான் நான் திருப்பி படிக்க போனேன். அப்போ வந்து படிக்க போகணுன்னு சொன்னப்போ ஏற்கனவே நான் சேலை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதை கல்யாணம் பண்ண போகிறோன்றனால சேலை கட்ட ஆரம்பிக்கிறது, சமைக்கிறது, அந்த மாதிரி மாறிட்டேன். ஆனால் இந்த ஒன்று நமக்கு சரிப்பட்டு செட்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று அமையலைன்னு சொன்னோடனே நான் மறுபடியும் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். அது அப்போ வந்து எனக்கு நகை இதெல்லாம் வாங்கி அதில் கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு. நான் இப்போ அதாவது எங்கள் அம்மா அப்பாவை நான் கஷ்டப்படுத்துனதுனால நான் தொடர்ந்து அதுக்கப்புறமே நானே எல்லாம் முடிவெடுத்து தப்பு தப்பாக எல்லாம் முடிவெடுத்திருக்கேன். ஒன்று கரெக்டு, ஒன்று தப்பு, ஒன்று கரெக்டு, ஒன்று தப்பு. அதாவது அப்போவே எனக்கு 25 வயசு. அந்த டைமில் முடிவெடுத்ததே தப்பு தப்பாக தான் இருந்தது. இது 18 வயசில் 20 வயசுலலாம் முடிவெடுத்தால் எப்படி இருக்கும்? அதாவது அம்மா அப்பா கரெக்டாக பார்த்து கல்யாணம் கொடுக்குறாங்கல்ல, அரேஞ்ச்டு மேரேஜ், அது பரவாயில்லன்றேன் நான். நம்மளா எடுக்கிற முடிவு தான் தப்பு தப்பாக போகுது. நான் ஒரு அம்மாவாயிட்டேங்கிறதுக்காக நான் சொல்லலை. அப்போ என்ன பண்ணேன், மறுபடியும் படிக்க போகிறேன். அப்போ அந்த கல்யாணத்துக்கு அவங்க வந்து இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்த காசெல்லாம் கரைஞ்சி அப்படி அப்படியே கொஞ்சமாக காசு போயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து என்னை படிக்க வைக்கணும், அப்படி படிக்க வைக்கிறதா இருந்தால் கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னப்போ யாரும் முன் வரல. ரெண்டாவது நான் எங்கள் அம்மா அப்பாவை படிக்க வைக்க சொல்கிறேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நீ கல்யாணம் பண்ணிட்டு போய் படி அப்படின்றாங்க. நான் சொன்னேன், நீங்களே படிக்க வைக்கலன்னா நான் இன்னொரு வீட்டில் போயிட்டு எப்படி அவங்களுக்கு நான் புரிய வச்சு, நான் வந்து எனக்கு அந்த கல்யாண வாழ்க்கையை பற்றிலாம் எதுவும் தெரியாது. இருந்தாலும் நான் என்ன சொன்னேன்னா, இந்த கல்யாணம் பண்ணோன்னே குழந்தை பெற்று சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்போது. நான் ஜென்ரலாக சொன்னேன். உங்களா நீங்களே மாட்டேன்றீங்க, அப்புறம் அவங்க எப்படி சரின்னு சொல்லுவாங்க அப்படின்னு எப்படி எப்படியோ சமாதானம் பண்ணி சண்டை போட்டு அழுது 2 பொருளை தூக்கி போட்டு உடச்சி அப்படிலாம் நான் படிக்க போனேன். படிக்க போய் ஒரு 3 வருஷம் கழிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் என்னென்னத்தையோ பண்ணி கல்யாணம் பண்ணி இப்போ வந்து இங்கே வந்து ஒரு 6 மாதம் படித்தேன். பட் காசு மட்டும் இல்லைன்ட்டு. அதாவது நம்ம கல்யாணம் ஆகிருக்கு, 3 பிள்ளைங்களை பெற்றிருக்கோம், அதுகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பட் நம்ம வந்து ஒரு சம்பளம் இல்லாத ஒரு மனுஷி, அதாவது சுத்தமாக சம்பளம் கிடையாது. இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து தோட்ட வேலை செஞ்சு மாடு வளர்த்து, அதாவது சொன்னனே உங்களுக்கு, மாட்டுக்கு தீனி போடணும், சாணி அள்ளணும். எங்கள் அப்பா சாணி அள்ள மாட்டார், அப்படியே ஒதுக்கி மட்டும் வைப்பார். எங்கள் அம்மா அவ்வளவு ஹெல்த் ப்ராப்ளம், அதாவது அவ்வளோ ஒல்லியாக இருந்தும் கூட அவ்வளோ வேலை செஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டும் கூட ஒன்றும் சாதிக்க முடியல வாழ்க்கையில். இப்போ நான் வந்து பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிருக்கு, சரிங்களா? இப்போனா இந்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் ஸ்கூல் ஆரம்பிச்சுது. இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்னும் ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு சரி சரி ஃபுல் டைம் எடுத்துக்கலாமா யூடியூப்பை, ஏன்னா நம்ம இலக்கியம் படிச்சிருக்கோம், ஏன் செய்யக்கூடாது அப்படிலாம் கூட நினச்சிக்கிட்டு இருந்தா சுத்தமாக காசே இல்லை. புரியுதுங்களா? இந்த மைக்கோட வயர் எங்கேயோ போயிடுச்சு, எங்கே இருக்குதோ தூக்கி போட்டாங்களோ என்னன்னு எனக்கு தெரில. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இந்த மைக்கு வேலை செய்யாது. ஒரு நிமிஷம் இருங்க, லைட் இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். இந்த மைக்குக்கு ஒயர் போட்டு சார்ஜ் பண்ணணும். இன்னும் கொஞ்ச நாள் வேலை செய்யாது, ஏன்னா கரண்ட்டு போயிடும். அவ்வளோ பண பிரச்சனை இருக்குது. ஒரு நல்ல வேலைக்கு போகிற அளவுக்கு படிக்கணும். பொண்ணுங்க வந்து படிக்கணும், சும்மா காதலிக்கக்கூடாது. காதலி எப்போ வேணால் காதலிக்க முடியும், சரிங்களா? 25 வயசில் லவ் பண்ணலாம், 29ல் கூட லவ் பண்ணலாம். ஆனால் படிக்க வேண்டிய வயசில் படிக்கணும். அப்போ தான் கல்யாணம் பண்ண வேண்டிய வயசில் கல்யாணம் பண்ண முடியும். ஏன்னா நான் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பண்ணதுனால எனக்கு தெரியும். மாற்றி மாற்றி பண்ண வேண்டிய சூழ்நிலை அப்படி இப்படி மாற்றி மாற்றி அது போயிடுச்சு. படிக்கணும். படிக்கிற வேண்டிய வயசில் படிச்சுட்டு ஒரு 25க்குள்ளே, ஒரு 24, 23க்குள்ளே கூட எவ்வளோ படிக்கிறீங்களோ படிச்சுட்டு, ஆனால் வேலைக்கு போகிற அளவுக்கு ஒரு தன்மையோட அந்த இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்கணும். புரியுதுங்களா? ஒன்று வேலைக்கு போகணும், இல்லாட்டி பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு சின்ன வியாபாரமாவது பண்ணணும், காசு சம்பாதிக்கிற அளவுக்கு இருக்கணும். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நீ என்ன சம்பாதிச்ச, உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு கேட்குறப்போ நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. ஒரு தடவைலாம் எனக்கு என்னோட அக்கௌண்ட்டில் மைனஸ் வேல்யூவில் இருக்குது. அதாவது மாதம் மாதம் $4 இந்த அக்கௌண்ட்டு ஃபீ எடுப்பாங்க. அந்த அக்கௌண்ட்டு ஃபீயே மைனஸில் இருக்குது. யோசித்து பாருங்கள் எப்படின்னு. அது இந்த வயசில் சின்ன வயசுலேருந்து ஓடி ஓடி இப்போ ஸ்கூலுக்கு போய், அதாவது சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு 5 வயசுலேருந்து ஏறக்குறைய 25 வயசு வரைக்கும் அப்படி எப்படி ஓடி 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 படித்தோம். கையில் காசு இல்லை.
கையில் காசு இல்லை. அப்போது நான் வந்து இந்த பிள்ளைங்களுக்காக 10 வருஷம் செலவு பண்ணியிருக்கேன். 10 வருஷம் கூடவே இருக்கும் நான் செலவு பண்ணியிருக்கேன். ஆனால் அது எதுவுமே வந்து அது வந்து ஒரு முக்கியமான வேலையாக கருதப்படலை. கடவுள் நினப்பார், கடவுளுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோன்ட்டு. நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த அக்கறை எடுத்து செஞ்சுருக்கோம். ஏன்னா என்னை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது. ஒரு அம்மாவால் தான் செய்ய முடியும். ஆனால் அது வந்து நம்ம சம்பாதிக்காமல் இருக்கிறோம், நம்மக்கிட்ட காசு இல்லை. இப்போ என்கிட்ட காசு இல்லாதனால எங்கள் அம்மாவுக்கு கொடுக்க முடியல. எங்கள் அம்மாவுக்கு நான் எதுவுமே கொடுக்கல. ஆனால் நான் வந்து 10th 12th நிறையா மார்க் வாங்கி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? எங்கள் அம்மாவுக்கு நான் எதுவுமே கொடுக்கல. கொடுக்கணும்னு கொஞ்சம் காசு இருந்தப்போ கூட நம்ம பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிட்டேன். நான் கொஞ்ச நாள் வேலைக்கு போன காசு கூட பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிட்டேன். அப்போ வந்து சரி இந்த பிள்ளைங்க பொம்மை கேட்குது, நம்ம வந்து நம்மளை வந்து ரொம்ப கிட்டத்தில் இருக்கிற அந்த சின்ன பிள்ளைங்க தான் முக்கியமாக தெரிஞ்சுது. அப்போது இப்போ எங்கள் அம்மா உயிரோடு இல்லை, இப்போ நான் எதுவும் பண்ணவும் முடியாது. இருந்த கொஞ்சம் காசையும் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிட்டேன். இப்போ வேலை சம்பாத்தியங்கிறது எவ்வளோ முக்கியம்னா, அரேஞ்ச்டு அதாவது சாரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற டைமில் நம்மளுடைய வேலை, நம்ம வீட்டில் செய்கிற வேலை, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் என்ன நடக்குதுன்னா, வேலைக்கு போகிறத தவிர, வேலைக்கு போய் நம்ம சம்பளம் வாங்குகிறோம், நமக்கு ஒரு அக்கௌண்ட்டில் பணம் இப்படி விழுந்து விழுகுது அப்படிங்கிறத தவிர மற்ற எல்லா வேலையும் நம்ம செஞ்சாலும் கூட, ஒரு 99 வேலை 99% நம்ம வேலை செஞ்சாலும் கூட அந்த 1% அது அந்த ஒரு முக்கியமான 1% போயிட்டு நிறைய மாட்டேங்குது. புரியுதுங்களா? ஹவுஸ் ஒய்ஃப்ன்றது ஒரு இன்ஃபீரியரான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதாவது நான் வந்து யாரோ ஒருத்தருக்கு நடக்கிற விஷயத்த நான் சொல்லலை, எனக்கு நடக்கிறத நான் சொல்கிறேன். சிலர் வந்து நிறைய வரதட்சணை கொடுத்துட்டு பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து காசு வந்து பிரச்சனை கிடையாது, ஜாலியாக ஷாப்பிங் போயிட்டு சுற்றிட்டு வருவாங்க. ஆனால் நமக்கு ஷாப்பிங் போய் செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லை. வீட்டில் இருக்கிறதுக்கும் ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. நான் வந்து 2 வருஷத்துக்கு 2022 வாங்கின புக்கை இன்ன வரைக்கும் நான் படிக்கல. ஏன் தெரியுமா? நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த புக்கு, இந்த கதை, இந்த கட்டுரைகள், நா. முத்துக்குமார், இந்த மாதிரி சில புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எஸ். ராமகிருஷ்ணன் புக்கு. ஏன் படிக்கலைன்னா, அந்த புக்கை எடுத்து வாசிக்கிறப்போ அது ஒரு கில்ட்டினஸ் வருது. நம்ம இதே அந்த புக்கை வாசிக்கிறப்போ அதே டைமில் நம்ம கணவர் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நம்ம எப்படி இந்த வாசிக்கிறது? அவர் வந்து வீட்டில் இருக்கிறாரு. வீட்டில் இருக்கிறப்போ அந்த புக்கை வாசிக்கிறப்போ எப்படி வாசிக்கிறது? இப்போ நம்ம வந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்து அந்த புக்கை வாசிக்கிறோன்னா அது வந்து ரெஸ்ட் டைமில் வாசிக்கிறோம். அது நம்ம எவ்வளோ பாத்திரம் கழுவுனாலும் சரி, இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ திக், இது என்ன சொல்கிற, சொர சொரன்னு ஆயிடுச்சு, இந்த நடுவுலலாம் அரிச்சுது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் சரி, இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு பானை அல்லது ஒரு குடம், புது பானை ஒரு ஒரு குடத்த வச்சுட்டு, அதில நீங்க இப்போ 10 லிட்டர் குடம்னு வச்சுக்கோங்க. அதில நீங்க 50 லிட்டர் ஊத்துனாலும் நிறையவே நிறையலன்னு வச்சுக்கோங்க. அதில எந்த ஓட்டையும் இல்ல. நிறையவே மாட்டேங்குது அப்படின்னா, அது எப்படி ஒரு அத பார்க்குறப்ப எப்படி தோணும் நமக்கு? என்னடா இது, இதில ஓட்டையும் இல்ல, அது பாட்டுக்கு தண்ணிய விட்டுக்கிட்டே இருக்கும், நிறைய மாட்டேங்குது. அதே மாரி தான் ஹவுஸ் ஒய்ஃபோட வாழ்க்கையும். அ அந்த நம்ம செய்ற வேலைக்கு ஒரு மரியாதையும் இருக்காது. சரி, ஒரு சில கணவர்கள் மரியாதை குடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா சொசைட்டில ஒரு மரியாதை கிடையாது. வேலைக்கு போற பொண்ணுங்க மதிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இது இது எதுக்கு இந்த மாரி நம்ம இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். எதுக்கு நம்ம இது மாதிரி இருக்கணும்? ஹவுஸ் ஒய்ஃபா எதுக்கு இருக்கணும்? அப்போ வந்து நம்ம நம்ம வந்து ஏதோ ஒரு கேள்வி கேட்க போறோம்னு வச்சுக்கோங்க கணவர்ட்ட. நீ என்ன சம்பாதிக்கிற? உன்னால இந்த வீட்டுக்கு என்ன பிரயோஜனம்? அதாவது ஒரு பெண் வந்து எவ்வளோ வேலை செஞ்சாலும் அந்த வேலைகள் எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. நீங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பாத்திரத்த ஃபுல்லா கழுவி காய வச்சதுக்கப்புறம், அந்த சிங்க் பக்கத்தில வச்சதுக்கப்புறம், ஒரு 2 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் சிங்க்ல பாத்திரம் வருது. இல்ல, இப்ப எங்க அம்மா காலத்துல மாதிரி காலையில மட்டும் சோறு குழம்பு வச்சுட்டு நாள் ஃபுல்லா மத்தியானம், நைட்டு அதே சாப்பாட சாப்பிட்றதுனா நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். ஆனா வந்து 3 நேரமும் சாப்பாடு, அதாவது ஸ்கூலு லஞ்ச் செய்யணும். அப்புறம் சாட்டர்டே, சண்டே செய்யணும். அது எப்படினாலும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ எனக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த வருஷம் எல்லா கிளாஸையும் நிறுத்திட்டேன். ஒண்ணு ஆஸ்திரேலியன் ஸ்கூலு, தமிழ் ஸ்கூல் 2க்கு மட்டும் தான் கூட்டிகிட்டு போறேன். எவ்வளவு ஒரு 5, 6 வருஷமா ஓடிக்கிட்டே இருக்கேன். டியூஷனு, டான்ஸு, அம் முன்னாடிலாம் ஸ்விம்மிங் கிளாஸ் கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் வந்து இந்த 2 டான்ஸ் கிளாஸ் 2 பொண்ணுங்க. அப்புறம் டியூஷன் கிளாஸு, டாக்டர்கிட்ட போகணும், கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். முன்னெல்லாம் கோயிலுக்கு போவோம் அடிக்கடி. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும், லைப்ரரி கூட்டிகிட்டு போகணும். அப்புறம் வந்து ஷாப்பிங் போகிறப்போ கூடவே வருவாங்க. ஏன்னா அவங்கள ரொம்ப சின்ன பிள்ளைங்களா விட்டுட்டு போக முடியாது. இப்போ நீ ஸ்கூல் டைமில் வந்து நம்ம ஷாப்பிங் போகலான்னா, சில பொருட்கள பிள்ளைங்க வந்து பார்த்து வாங்கினா தான் நல்லது. ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்து வாங்கணும். அதனால கூட்டிகிட்டு போவேன். இல்லைன்னா வாங்க சும்மா போயிட்டு வீட்லேயே உட்காந்துருக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா ஷாப்பிங் போவோம். எல்லா இடத்துக்கும் நான் தான் போகிறேன். சிலருக்கெல்லாம் வந்து இந்த பிள்ளைங்களோட அப்பா யாருன்னு கூட தெரியாது. இது என்ன மாதிரி நிறையா பெண்கள் இருக்காங்க. புரியுதுங்களா? இந்த பிள்ளைங்களோட அப்பா யாருன்னே தெரியாது. எப்போவுமே அம்மா கூடவே இந்த வாத்து குட்டி மாதிரி பின்னாடியே போவாங்க. நான் கூட சொல்லுவேன், கொஞ்சம் தள்ளி வாங்க, அப்படியே வரிசையா வருவாங்க தெரியுங்களா? இங்கே பாருங்க, ஒரு கடைக்கு இப்படி போனேன்னு வச்சுக்கோங்க, துணி கடைக்கு இப்படி போனேன்னா இப்படி பின்னாடியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்க்குறவங்க சிரிப்பாங்கடா, கொஞ்சம் தள்ளி தள்ளியாவது வாங்கடா அப்படின்றது. அவ்வளோ வேலை இருந்தாலும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டம். ஆனா பெண்கள் வந்து ஓடி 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 வேலை செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்க உடம்பு மாறிவிடும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை மாறுற மாதிரி உடல் அமைப்பு எல்லாமே அந்த ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடும் போல். இங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பாங்க ஆஸ்திரேலியன் பொண்ணுங்கள்லாம். வேலை செய்கிறது, வீட்டு வேலை, வேலைக்கு போகிறது. ஏன்னா அவங்க சின்ன வயசுலேயே கார் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. 17, 18 வயசுலேயே. அப்போலேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இங்கே வந்து ஹவுஸ் ஒய்ஃபே கிடையாது. அதாவது எங்கள் அம்மாயி காலத்தில் ஹவுஸ் ஒய்ஃப் இருந்திருக்காங்க. எங்கள் அம்மா காலத்தில் ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை. அப்படியே பழகிட்டாங்க. ஹவுஸ் ஒய்ஃபே கிடையாது. ரெண்டாவது ஒரு